வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா, பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் இருக்க துர்காவுக்கு டார்ச்சர் கொடுக்கணும், அவளை வந்து அவமானப்படுத்தணும். அதுக்காக அவங்கள வேவு பார்க்கறதுக்கு நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க எல்லாம் சாமுண்டேஸ்வரியை துர்காவை வச்சு தான் பழி வாங்க முடியும், கண்டிப்பாக வந்து அந்த அவமானப்படுத்தணும் துர்காவை அப்படின்னு வந்து ஒரு நபரை வந்து அனுப்பிவிட்டு பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் துர்காவை வந்து கண்காணிக்க, அவ இப்போ செய்ய வேலையில் இடைஞ்சல் கொடுக்க அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா வந்து அப்படி கொடுங்க, கண்டிப்பாக மகளுக்கு ஒன்றுனா சாமுண்டேஸ்வரி கண்டிப்பாக துடிப்பா, அந்த அவமானத்திலே நம்ம சாமுண்டேஸ்வரி சாகணும் அப்படின்னு வந்து நம்ம துர்காவுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்காக வந்து ரெடி பண்ணி ஒருத்தரை அனுப்பி விட்டுருக்காங்க காளியம்மா. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா நம்ம ராஜாவுக்கு பயங்கரமான கவலையாக இருக்குது. நம்ம நவீன் வந்து ஒரு பொய் சொன்னான் அப்படின்னு வந்துக்காக கல்யாணம் பண்ணி துர்காவுக்கு கொடுக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் துர்கா வந்து நவீனை வந்து எனக்கு தெரியாமல் பொய் சொல்லி நாடகம் ஆடி கல்யாணம் பண்ணியிருக்கா, அதனால ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது என் கூட அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி துரத்தி விட்டுருப்பாங்களா, அதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அத்தை இவங்களுக்கே இவ்வளோ தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா நான் தான் ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் தான் சந்திரா வராங்க. டேய் பாத்தியா, நவீனுக்கே இந்த கதினா உன்னை எல்லாம் அக்கா ஓட ஓட துரத்து தான் போறா, நீ பார்க்க தான் போறாடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா கிட்ட வந்து பேசுறாங்க. உடனே வந்து நம்ம ராஜாவும் சரி பார்க்கலாங்க அத்தைக்கு, உன்னை உண்மை எது பொய் எதுன்னு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து தெரிய வரும். அதுவும் பாட்டி மீ குடும்பத்துக்கு மேலே உள்ள கோபம் கூடிய சீக்கிரம் போக போகும். அதுக்கு பிறகு ராஜசேதுபதியோட பேரனா இருந்தாலும் அவங்களுக்கு என் மேலே கோபம் வராது அப்படின்னு வந்து நம்ம சந்திரா கிட்ட வந்து நம்ம ராஜா வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் ராஜாவுக்கு மைண்டுக்குள்ளே ரொம்பவே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நம்மளை வந்து அத்தை கிட்ட பொய் சொல்லியிருக்கமே அப்படின்னு வந்து நினைச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க நேரம் தான் நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க, ஏன் புருஷா உனக்கு ஏன் என்ன வந்து ஆச்சு, ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. புரிமையாமல் பேசாத ரேவதி, அத்தை வந்து நவீனையும் துர்காயையும் வந்து ஏற்றுக்கிடலை, அப்படி இருக்க நேரம் நான் தான் வந்து ராஜசேதுபதியோட பேரேன் அப்படின்னு தெரிஞ்சா எனக்கு என்ன நிலைமையோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்ற விஷயத்தெல்லாம் விடு, ஆனால் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக எங்கள் அம்மா வச்சுருக்காங்க, கூடிய சீக்கிரம் ஒன்று அப்படி வெறுத்து ஒதுக்க மாட்டாங்கடா, நம்பிக்கையா இரு அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் நம்ம ரேவதி சொல்கிறாங்க, நம்ம பாட்டி வீட்டில் போய் நம்ம நவீன துர்காவும் எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து போகலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ராஜா வேண்டாம், ஃபோன் போட்டு பேசுவோம், இப்போ இருக்க கோபத்தில் நம்ம அங்கே போனோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சால் அத்தைக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படாங்க படுவாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் சித்தி வந்து நம்மளை வச்சு ஏதாவது வந்து தூண்டி விட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு வந்து காவல் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம போனோன்னா இது கூட கொஞ்சம் உங்கள் அம்மாவை தூண்டி விட நல்ல வாய்ப்பாக இருக்கும், அதனால வேண்டாம், நீ ஃபோன்லேயே வந்து உங்கள் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு வந்து கேட்டுக்கோ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நம்ம துர்காவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ரேவதி. இது எப்படி இருக்க துர்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நான் நல்லா இருக்கேன், ஆனால் அம்மா அம்மான்னு நான் இருந்தேன், அம்மா வந்து இப்படி என்ன வேண்டாம் வெறுப்பா வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, ஒரு பிள்ளையே இல்லை அப்படின்னு வந்து ஒதுக்கிட்டாங்க, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது, வருத்தமாட்டம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல துர்கா சொல்கிறாங்க. நீ வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை, கூடிய சீக்கிரம் அம்மாவை உன் சைடு நாங்கள் வந்து எல்லாரும் பேசி கூட்டிகிட்டு வருவோம், உன்னையும் நவீனையும் கண்டிப்பாக அம்மா ஏற்றுக்கக்கூடிய காலம் வரும் அப்படின்னு வந்து என்னால் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து துர்கா கிட்ட சொல்லுறாங்க. அதே நேரத்தில் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க காளி அம்மாவை வந்து ஜெயிலில் இருக்கவங்கள பார்க்க இந்த சிவனாண்டி முத்துவேலு இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே போய் காளியம்மா கிட்ட பேசுகிறாங்க. பேச நேரம் தான் என்ன கல்யாணத்தை எல்லாம் நிப்பாட்டிட்டீங்களா அப்படின்னு வந்து காளியம்மா கேட்க நம்ம சிவனாண்டி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, கல்யாணம் வந்து ஏற்கனவே இந்த துர்கா நவீன கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் மணமேடை வர வந்திருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் காளியம்மா அவ்வளோ பெரிய நெஞ்செழுத்தக்காரியாக இருந்திருக்கா, அவளும் சாமுண்டேஸ்வரியும் வந்து பயங்கரமான ஆட்கள் தான், அவள் இவ்வளோ தூரம் கல்யாணத்தை பண்ணி கல்யாண மேடை வர ஏமாத்திட்டு அதுக்கு பிறகு சொல்லியிருக்கான்னா பயங்கர ஆள் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சாமுண்டேஸ்வரி அவ மா என் பொண்ணே இல்லை அப்படின்னு வந்து துரத்தி விட்டுட்டா வீட்டை விட்டு. இப்போ அவங்க அந்த பரமேஸ்வரி கிழவிக்க வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம காளியம்மா கிட்ட. ஓ, அவ பொண்ணே இல்லை அப்படின்னு வந்து துரத்தி விட்டாளா, இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, நம்ம அந்த பொண்ணுக்கு டார்ச்சர் கொடுக்க நேரம் கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரிக்கும் அந்த டார்ச்சர் வர இல்லை, அங்கே பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் இருக்க அந்த துர்காவுக்கு டார்ச்சர் கொடுக்கணும், அவளை தொந்தரவு பண்ணணும், அவள் என்ன செய்யா ஏது செய்யான்னு கண்காணிக்க ஒரு ஆளை வந்து நம்ம ஆளை அங்கே அனுப்பிவிடு, அவளுக்கு கூடிய சீக்கிரம் வந்து டார்ச்சர் கொடுத்து அவமானப்படுத்தி அவள் அதிலே வந்து சாகணும், மகப்பட கஷ்டத்தில் பார்த்து பார்த்து வந்து இந்த சாமுண்டேஸ்வரியை சாகணும் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா முத்துவேலு சிவனாண்டி இவங்க எல்லாமே ஐடியா பண்ணி வந்து ரெடி பண்ணுறாங்க. ஒரு நபரையும் வந்து அனுப்பி விடுறாங்க. அங்கே பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் என்ன நடக்குது, இந்த துர்காவை வந்து அவமான சந்தர்ப்பம் கிடைக்க நேரம் அவமானப்படுத்திரு அப்படின்னு வந்து ரெடி பண்ணி அங்கே விடுறாங்கங்க.